வணக்கம் நண்பர்களே, நாம் எல்லாருமே சாமந்தி பூ பார்த்துருப்போம். அந்த செடி எப்படி இருக்கும்னு நிறைய பேருக்கு தெரியாது. அதுவும் மெயினாக சிட்டியில் இருக்கிறவங்களுக்குலாம் தெரியவே தெரியாது. இது தாங்க சாமந்தி செடி. நம்ம பார்க்குறோம் இல்லையா, இதுதான் வந்து சாமந்தி செடி. இது வந்து கீழே உடஞ்சி விழாமல் பூ வந்ததுக்கப்புறம் நல்லா வெயிட் ஆகிடும். உடஞ்சி விழாமல் இருக்கிறதுக்காக கட்டியிருக்க குச்சி. இது பாருங்கள், இப்போ தான் பூ வந்து கட் பண்ணுறதுக்காக போயிட்டுருக்காங்க. இது வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி கட் பண்ண தோட்டம் இப்போ நீங்கள் பார்க்குறது. இன்னும் ரெண்டு நாள் கழித்து மறுபடியும் மூணு நாள் கழித்து வந்து பார்த்திங்கன்னா பூ மறுபடியும் வந்துடும், அறுவடைக்கு வந்துடும். பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்த மொட்டெல்லாம் ரெடியாக இருக்குது பூ கொடுத்துக்காக. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பூ வந்து கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிட்டு வந்துட்டுருக்காங்க. முடிச்சிட்டாங்க, ஆல்மோஸ்ட்டு தோட்டத்தை முடிச்சிட்டாங்க. இந்த பூவெல்லாம் பாருங்கள், எல்லாம் அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்கவே. இது பாருங்கள், எல்லோ அண்டு ஒயிட் கலர் ரெண்டு கலரில் இருக்கும் மேக்ஸிமம் சாமந்தி பூ. பார்த்தாலே தெரியும். இதெல்லாம் கட் பண்ணி முடிச்சுது. இது கட் பண்ணாத தோட்டம், பார்த்தாலே தெரியும். அங்கே பாருங்கள், மக்களை கட் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். அந்த லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சாமந்தி தோட்டம் தான் நம்ம ஏரியாவில் வந்து விளைஞ்சி வருது. ஃபுல்லாக ஃபுல்லாக பார்த்திங்கன்னா அறுவடை போயிட்டுருக்கு இப்போது சாமந்தி தோட்டம். இந்த செடி என்னென்னு தெரியுதுங்களா? இது பார்த்திங்கன்னா துவரம் பருப்பு கேள்விப்பட்டிருப்பீங்க, எல்லோரும் பார்த்துருப்பீங்க. இதுதான் துவரம் செடிங்க. இப்படி தான் துவரம் பருப்பு வரும். துவரம் இதான் பாருங்கள், பூ காய் ஃபுல்லாக எழுதிருக்கு. ஃபுல்லாக பாருங்கள், பார்த்தாலே தெரியும், அழகாக இருக்குது பார்க்கவே. இந்த தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் முடிஞ்சுது, அவ்வளோதான். இது ஃபைனல் ஸ்டேஜு. இந்த செடியெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு இனிமேல் வேறு இது வைக்க வேண்டியது தான். சாமந்தி வந்து முடிஞ்சுது. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, எல்லாம் காஞ்சிடுச்சு, செடி ஃபுல்லாக காஞ்சிடுச்சு. ஃபைனல் ஸ்டேஜ் இந்த தோட்டம். இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த அறுவடைக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. முட்டுங்க பாருங்கள், பார்த்தாலே தெரியும். அடுத்த அறுவடை ரெடி ஆகிருக்கு. எல்லாம் அறுத்து முடிஞ்சு சாமந்தி பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல இப்படி வந்து சேர்த்துடுவாங்க. ஃபுல்லாக வந்து சேர்த்துனது நம்ம பத்து ரூபாய்க்கு கொடுத்து வாங்குறதுக்கு அவ்வளோ இது பண்ணுவோம். பத்து ரூபாய்க்கு பத்து பூ இருபது பூ பார்க்குறோம். இந்த மாதிரி ஃபுல்லாக பார்க்கும்போது ஒரு சந்தோஷம். அதை நானும் போயிட்டு பார்த்திங்கன்னா நான் அதெல்லாம் எடுத்து எடுத்து பார்த்தேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஃபுல்லாக எல்லாம் கொண்டு வந்து அறு அறுவடை பண்ண எல்லா பூவுமே ஒரு இடத்துல இப்படி சேர்த்துட்டு நல்லா மொத்த தோட்டமாக அறுத்து முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாருங்கள், பார்க்கவே அழகாக இருக்கும் பாருங்கள். நல்லா பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல. நம்ம கவரில் பார்க்குறதுக்கும் இது ஃபுல்லாக தோட்டத்தில் லைவாக கட் பண்ணி இப்படி போடுறதுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி பார்த்தவங்களுக்கு அந்த ஃபீல் தெரியும். பார்க்கலன்னா பார்த்துக்கோங்க. இப்படி தான் ஃபுல்லாக வந்து கட் பண்ணி ஒரு இடத்துல சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக பையில் வந்து கட்டிடுவாங்க மார்க்கெட்டுக்கு எடுத்துன்னு போகிறதுக்கு.
பாருங்கள், இதெல்லாம் பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் வந்து பூ பூ வந்து சேர்ந்துடும். இங்கேருந்து தான் பார்த்திங்கன்னா எல்லாம் பெங்களூர், சென்னை, பெரிய பெரிய சிட்டிக்கு எல்லாமே வந்து பூ எடுத்துகிட்டு போவாங்க. இவங்க மார்க்கெட்டில் நம்ம விவசாயிங்க வந்து பார்த்திங்கன்னா கொண்டாந்து கொடுத்துருவாங்க. அறுவடை முடிச்சுட்டு நம்ம பத்து ரூபா இருபது ரூபா கொடுத்து வாங்குறதுக்கு நம்ம அவ்வளோ யோசிக்கிறோம். அத்தனை பேர் வந்துட்டு வேலை செஞ்சு அப்படி அவ்வளோ நாள் வளர்த்து கட் பண்ணி கொண்டாந்து இங்கே வர்ற அவங்க சொல்கிற ரேட்டுக்கு கொடுக்குற பூவு பாருங்கள். இதெல்லாம் பெங்களூர் சென்னைக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கு. இன்றைக்கி ஈவினிங் ஏற்றிடுவாங்க. அது ஃபுல்லாக ஃபுல்லாக எல்லாம் கலெக்ட் பண்ணி இப்படி வச்சுட்டு பாக்ஸில் மூட்டையில் வந்து சிட்டிக்கு ஏற்றிடுவாங்க. இப்படி வந்து கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் தான் நம்மக்கிட்ட வந்து சேரும்போது பத்து ரூபாய் இருபது ரூபாய் கவரில் வந்து சேருது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.